ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். நாளை முதல் நாடெங்கும் நமது கொடி பறக்கும், thalapathy vijay பரபரப்பு அறிக்கை. நடிப்பை தொடர்ந்து அரசியலில் கால் பதித்துள்ள thalapathy vijay அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை முன்னூற்றி இருபத்தி நாலு தொகுதியிலும் சந்திக்க இருக்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். தன்னுடைய கட்சியின் பணிகளை தீவிரமாக கவனம் செலுத்தி வருகிறார். அதன்படி ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி thalapathy vijay துவங்கியுள்ள தமிழக வெற்றி கழக கட்சி கொடியின் வெளியாகும் என தகவல் வந்து வெளியாயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ட்விட்டரில் எல்லா இன்ஃபர்மேஷன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வேகமாக பரவிட்டு இருக்கு. அதுலேருந்து வந்த ஒரு அறிக்கையை வந்து வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு வாசித்து காமிக்கிறேன். அவருடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய போஸ்டர்ஸ் ப்ளஸ் ட்விட்டரில் இருந்த இன்ஃபர்மேஷன் வந்து எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, சரித்திரத்தின் புதிய திசையாகவும் புதிய விசையாகவும் ஒவ்வொரு நாளும் அமைந்தால் அது ஒரு பெரிய வரம். அப்படியான வரமாக இறைவனுக்கும் இயற்கைக்கும் நமக்கு அமைத்து கொடுத்திருப்ப நாள்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு. நம் தமிழக வெற்றி கழகத்தின் முக்கிய அடையாளமான கொடி அறிமுகமாகும் நாள். தமிழ்நாட்டின் நலனுக்காக உழைத்து நம் மாநிலத்தின் அடையாளமாகவும் மாறப்போகும் நம் வீரக்கொடியை, வெற்றி கொடியை நாளை நம் தலைமை நிலைய செயலகத்தில் அறிமுகப்படுத்தி கழக கொடி பாடலை வெளியிட்டு கழக கொடியை ஏற்றி வைக்கிறோம் என்பதை பெருமகிழ்வுடன் அறிவிக்கிறேன்னு சொல்லி போட்டிருக்காங்க. நாளை முதல் நாடெங்கும் நமது கொடி பறக்கும், தமிழ்நாடு இனி சிறக்கும், வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லி போட்டு தேதி இருபத்தி ரெண்டு எட்டு இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, நேரம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒன்பதே காலுக்கு காலையில் போட்டிருக்காங்க. இடம் தலைமை நிலைய செயலகம், பனையூர், சென்னை ஆறு லட்சத்தி நூற்றி பத்தொன்பது, அன்புடன் விஜய்னு போட்டிருக்காரு. கீழே ப்ளூ கலர்லேருந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் தலைவர்னு போட்டிருக்காங்க, சைன் பண்ணியிருக்கிறாங்க. மேலே வந்து டெம்ப்ளேட் நம்மளுக்கு எல்லாமே தெரியும். மஞ்சளில் ஒரு லைன் இருக்குது, ரெட்டில் தான் எழுத்துருக்கு. இந்த கட்சி கொடி வந்து பார்த்திங்கன்னா ரெட் அண்ட் எல்லோ காம்பினேஷனில் இருக்கும் அப்படின்னு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. சரி, வேறு என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அறிக்கை. இந்த அறிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா கட்சி கொடி வந்து பார்த்திங்கன்னா எல்லோ பேக்ரவுண்டில் ரெண்டு யானை இருக்கிற மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ அதுதான் கட்சி கொடியா இல்லை இந்த கட்சி கொடி பாடல்லாம் வெளியிட்ட பிறகு நமக்கு தெரியுமான்றது ரொம்ப சஸ்பென்ஸாகவே இருக்குது. ஸோ முக்கியமான ஒரு பஞ்ச் டைலாக், நாளை முதல் நாடை நாளை முதல் நாடெங்கும் நமது கொடி பறக்கும், தமிழ்நாடின சிறக்கும், வெற்றி நிச்சயம் சொல்லி போட்டிருக்காரு. ஸோ கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னர் vijay தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை பனையூரில் உள்ள தலைமை நிலைய செயலகத்தில் ஏற்றி பார்த்து ஒத்திகையில் ஈடுபட்ட புகைப்படங்கள் வந்து வெளியாயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை எல்லாமே வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக எல்லோ ப்ளஸ் ரெட்டு அந்த காம்பினேஷனில் தான் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நாளைக்கு வந்து இதை பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் வந்து நான் உங்களுக்கு மறக்காமல் வந்து வெளியிடுறேன். ஸோ உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இந்த ஆன்சர்ஸ்லாம் தெரியும். அந்த கட்சி கொடி என்ன டிசைன் தான் இருக்கும், இல்லை யானை உருவம் இருக்கும், எல்லோ கலர் இருக்கும், இல்லை ப்ளூ கலர் இருக்கும்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒப்பீனியன் இருந்துச்சுன்னா மறக்காமல் சொல்லுங்கள். ஆஸ் பர் ரீசெண்ட் அனலிஸ் வந்து ட்ரெண்ட் படி பார்த்தீங்கன்னா எல்லோ ப்ளஸ் ரெட் காம்பினேஷனில் தான் அந்த அந்த ஃப்ளாக் இருக்குது. மேக்ஸிமம் பிளேஸ் வந்து எல்லோ கலர் வந்து ஆக்குபை பண்ணியிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.